Option trading. இது என்னுடைய செகண்ட் வீடியோ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, option trading அப்படின்னு என்ன மட்டும் பார்க்க போகிறோம். பேசிக்காக option trading அதை பற்றி பற்று அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஏற்கனவே நான் நிஃப்டினா என்னென்னு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். option trading பற்றி தெரிஞ்சதுக்கு முன்னாடி நிஃப்டினா என்னென்னு ஓரளவு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே நிறைய பேர் வீடியோவும் போட்டிருக்காங்க, அதை பாருங்கள். நிஃப்டினா என்னென்னு ஃபஸ்ட் நீங்களும் பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அப்போ தான் புரியும். நிஃப்டினா ஒரு இண்டெக்ஸ். நம்ம இந்தியா நம்ம இந்தியா கண்ட்ரியோட பெரிய ஒரு இண்டெக்ஸ் அதுதான் நிஃப்டி தான். அது எப்படி மூவ் ஆகுதுன்னா, அதுக்கு ஒரு ஐம்பது கம்பெனி இருக்குது. நிஃப்டிக்குன்னு தனியாக ஸ்டாக்கே இல்லை. நிஃப்டி யாராலும் வாங்கலாம் முடியாது. ஃபஸ்ட்டு நிஃப்டியை வாங்கவே முடியாது. அதனால அதுக்குன்னு தனியாக ஒரு ஐம்பது கம்பெனி இருக்குது. அந்த ஐம்பது கம்பெனி மூவ் ஆச்சுன்னா நிஃப்டி வந்து மேலே போகும். அப்படியே அந்த ஐம்பது கம்பெனி கீழே போச்சுன்னா நிஃப்டி வந்து கீழே இறங்கிட்டே வரும். இதுதான் பேசிக். நிஃப்டி மூவ் ஆகிறதே அந்த ஐம்பது கம்பெனி வச்சு தான். தனியாக அதுக்குன்னு மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம இந்தியாவோட பெரிய இண்டெக்ஸ் அதுவும் ஒன்று, ரெண்டாவது பிஎஸ்சி. அது ரெண்டும் வச்சு தான் நம்மளோட கண்ட்ரியோட மார்க்கெட் அனலைஸ் அதை வச்சு தான் சொல்ல முடியும். இப்போ வந்து நம்ம option trading அதை பற்றி பார்க்கலாம். option trading அது என்னன்னா, நிஃப்டி வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஐம்பது பாயிண்ட் மேலே போகும், ஒரு ஐம்பது பாயிண்ட் கீழே இறங்கும், மறுபடியும் சடனாக நூறு பாயிண்ட் மேலே போகும், சடனாக மறுபடியும் நூறு பாயிண்ட் கீழே இறங்கும். ஓகேங்களா? அப்படி இறங்க போதும் ஏறும் போதும் அதை வச்சு சில பேர் காசு பார்க்குறாங்க. அதுக்காக கொண்டு வந்தது இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கிறது. இப்போ வந்து ஒருத்தர் நிஃப்டியை ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்குது. அதாவது இப்போ இருபத்தி ஆறாயிரம் இருந்துச்சுன்னா அங்கே ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்கும், இருபத்தி ஆறாயிரத்தி நூறு அங்கே ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்கும், இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு அங்கே ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்கும். அப்படி கீழேயும் வரலாம். அதாவது இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்னு படிப்படியாக ஐம்பது பாயிண்ட் கீழே இறங்கிட்டு வரலாம், மேலே போயிட்டு வரலாம். நிஃப்டியை இப்படி தான் போகும், இப்படி தான் வரும்னு யாராலையும் எப்பயும் சொல்ல முடியாது. அப்படிதான் அமைக்கப்பட்டிருக்கு. இது உதாரணமாக நான் வேற மாதிரி சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ வந்து ஒரு பெரிய ரோடு இருக்கு. அந்த ரோடுக்கு பேர் வந்து நிஃப்டின்னு பேர் எழுதி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அந்த நிஃப்டி இந்த ரோட்ல ஒரு ரேஸ் கார் ஓட்ட போறாங்க, ஒரு ஆள் மட்டும் ஓட்ட போறாங்க. பொதுவாக ரேஸ் கார்னாலே பந்தயம் தானே, அது வந்து நாலஞ்சு பேர் போவாங்க, ஒரு பத்து பேர் கூட போவாங்க. அதில் யார் தாண்டி ஃபர்ஸ்ட் போறாங்களோ அதுதான் ரேஸ் கார்னு சொல்லுவாங்க, அது ஜெயிச்சவங்க சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இந்த நிஃப்டின்னு ரோடுல ஒரே ஒரு கார் மட்டும்தான் ஓட போகுது, அதில் ஒரு ஆள் மட்டும் தான் ஓட்ட போறாரு. இதுல என்ன குறிப்புனா, அந்த ஆள் வந்து முப்பது நாள் ஓட்ட முடியும் வச்சுக்கோங்க. சாரி, முப்பது நாள் இல்லை, மூணு மாசம் ஓட்டுவார் அந்த ரேஸ் காரை. கரெக்டாக அந்த ரேஸ் காரை மூணு மாசம் தான் ஓட்டுவார். அதுக்கப்புறம் அந்த காரை எடுத்துருவாங்க வச்சுக்கோங்க. அப்படி ஓட்டும் போது அவரால் எந்த பக்கம் வேணாலும் போகலாம். அப்படின்னா அவர் ரிவேர்ஸ்லையும் வரலாம், அவர் ஃபார்வேர்ட்லையும் போகலாம். ஆனால் ஆகபட்சம் அவர் கார் ஓட்டணும்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. காரு ஏதாவது பக்கம் ஓட்டுப்பா, நீ காரை முன்னாடி பக்கம் ஓட்டு, இல்லை பின்னாடி பக்கம் ஓட்டுன்னு எதிர்பார்ப்பாங்க. ஓகேங்களா? இன்னொன்று, அந்த கார் ஓட்டுற ஒரு குடிக்காரன்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரு மென்டல்னு வச்சுக்கோங்களேன், குடிக்கார், ரெண்டோ ஒன்று. அவர் நல்லா ட்ரங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாவது அவர் குடிக்காரர், ரெண்டு ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. அவர் குடிச்சிருக்கிறதுனால அவர் காரை ஃபார்வேர்ட்லையும் ஓட்டலாம், ரிவர்ஸ்லையும் ஓட்டலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை ஓட்டாமல் ஒரே இது கூட நிறுத்தி வச்சிருக்கலாம் காரை. ஜஸ்ட் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ரிவர்ஸ்லையும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஃபார்வேர்ட்லையும் போட்டு வரலாம். ஆனால் எல்லாரும் எதிர்பார்ப்போம் எப்படி இருக்குன்னா, அதில் ஒவ்வொரு மைல்கல்லும் ஒரு ஃபிஃப்டி மீட்டர் ஒரு மைல்கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு ஃபிஃப்டி மீட்டருக்கும் ஒரு மைல்கல் வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ இருபத்தி ஆறாயிரம் அப்படின்னு ஒரு கிலோமீட்டர்ல அந்த வண்டி நிற்குது. ஓகேங்களா? அங்கிருந்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது அப்படி போகுமா, இல்லை இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரிவர்ஸ்ல வருமானு தான் அந்த ஆளோட எண்ணங்களா இருக்கும், மற்றவங்களோட எண்ணங்கள். அந்த ரேஸ்காரர் ஒருத்தர் குடிக்காரர் ஓட்ட போறாருல, அவர் மேல வந்து பந்தயம் கட்டுறாங்க எல்லாரும் வந்து. இப்போ வந்து அவர் இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது இல்லை இருபத்தி ஆறாயிரத்தி நூறோ இல்லை இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு வருவாரோ, எப்படி வேணா இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து மனநிலை சரியில்லை, அவர் வந்து ஃபுல்லாக குடிச்சிருக்காரு, எப்படி வேணாலும் போகலாம். அதை வச்சு எல்லாரும் அவர் மேல பந்தயம் கட்டுறாங்க, அந்த கார் மேல பந்தயம் கட்டுறாங்க. இப்போ வந்து அந்த காரு ரிவேர்ஸா வரப்போகுது அப்படின்னு சில பேர் பந்தயம் கட்டுறாங்க. இன்னும் சில பேர் அந்த கார் இல்லை ஃபார்வேர்ட் ஆகி முன்னாடி தான் போகும்போது சில பேர் பந்தயம் கட்டுறாங்க. அப்படி கட்டும்போது அந்த கார் வந்து முன்னாடி போச்சுன்னா பின்னாடி போகாதுன்னு சொன்னவங்க எல்லாருக்குமே லாஸ் தானே. அந்த காசு எல்லாம் யாருக்கு வரும்? முன்னாடி போகும்னு சொன்னவங்க எல்லாருக்கும் அந்த காசு வந்துடும். சப்போஸ் அந்த காரு பின்னாடி வந்துச்சுன்னா முன்னாடி போகணும்னு சொன்னாங்களே அவங்க எல்லாருக்கும் லாஸ் ஆயிடும். அந்த காசு வந்து பின்னாடி போகாதுன்னு சொன்னவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதனால அவங்க ப்ராஃபிட் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? இதே மாரி தான் நிஃப்டிலையும் இருக்கு, பேஸ் பண்ணி நடக்குது. நிஃப்டியில் ஒவ்வொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸும் சொன்னால நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது, இருபத்தி ஆறாயிரத்தி நூறு, இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படின்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நிஃப்டி ஓப்பன் ஆகும்போது இருபத்தாறாயிரம் ஓப்பன் ஆச்சுன்னா அங்கிருந்து நிறைய பேர் பெட் கட்ட வந்துடுவாங்க. இல்லை இன்னைக்கு நிஃப்டி வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நூறு போகும், இன்னைக்கு நிஃப்டி வந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை போய் வாங்குவாங்க. எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூறை வாங்குவாங்க, இருபத்தி ஆறாயிரத்தை வாங்குவாங்க. இப்போ இருபத்தி ஆறாயிரம் வாங்கிட்டாங்கன்னா அது இருபத்தி ஆறாயிரத்தி நூறை போகும்போது அந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூறு போகும்போது நூறு கிலோமீட்டர் அந்த கார் போன மாதிரி அர்த்தம் அவங்களுக்கு. அப்படின்னா நூறு பாயிண்ட் மேலே போயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த நூறு பாயிண்ட் மேலே போனதுனால அவங்க ஏற்கனவே வாங்கியிருந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் மேலே போயிடுச்சு. அதனால அதுக்கேற்ற ப்ரீமியம் அவங்களுக்கு கிடைக்கும், அதுக்கான காசு அவங்களுக்கு கிடைக்கும். அதனால ஏற்கனவே போகாதுன்னு சொன்னாங்களே, இருபத்தி ஆறாயிரம் போகாதுன்னு ஒருத்தங்க பெட் கட்டி வச்சிருக்காங்கல்ல, அந்த காசு ஃபுல்லாக லாஸ் ஆகிடும். அவங்களோட காசு எல்லாம் அந்த ஆப்போசிட் டீமுக்கு போயிடும்.
இவங்க இந்த கேம் எப்படின்னா, மேலே போகணும்னு சொன்னவங்களுக்கும் ஓகே, கீழே வரும்னு சொன்னவங்களுக்கும் ஓகே, ரெண்டு பக்கமும் காசு வரும். ஆனால் யாராவது ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் காசு மாறி மாறி போகுது. அதான் உண்மை, அதான் பேசிக். இது வந்து ஒரு மிகப்பெரிய சூதாட்டம், மிகப்பெரிய ஒரு விளையாட்டு. இவங்க காசு அவங்க கிட்ட போக போகுது, அவங்க காசு இவங்க கிட்ட வரப்போகுது. எப்படி பார்த்தாலும் ஒருத்தன் தான் அறிவாளியா இருக்க போறான், ஒருத்தன் முட்டாளா தான் இருக்கணும், வேற வழியே இல்லை. எல்லா பிஸ்னஸ்லயும் எல்லா பிஸ்னஸ்லயும் எல்லாருமே லாஸ்ன்றது வரவே வராது. இப்போ ஒருத்தர் விவசாயமே பண்ணா கூட அவனுக்கு லாஸ்ன்றது வராது. ஏன்னா அவன் வந்து பத்து ரூபாய்க்கு அந்த பழத்தை ஒரு பழம் விளைய வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், பத்து ரூபாய் செலவு ஆகுது. அவன் ஒரு பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா கிடைச்சா லாபம். அதை இன்னொருத்தன் வாங்கி போயிட்டு பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறான், அவனுக்கு அந்த ரெண்டு ரூபாய் லாபம் அங்கிருந்து. மறுபடியும் அந்த பழத்தை வாங்கி போய் இன்னொருத்தன் மார்க்கெட்டில் விற்கிறான், அவனுக்கு பத்து ரூபாய் இன்னும் லாபம் வருதுன்னா கூட அந்த லாபம் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகும். ஓகேங்களா? ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. இங்கே ஒருத்தர் லாபம் பார்த்தே ஆகணும், ஒருத்தர் நஷ்டம் பார்த்தே ஆகணும், வேற வழியே இல்லை. இது வந்து எழுதப்பட்ட ஒரு விதி, இதுல சான்ஸே இல்லை. ஒருத்தர் லாபம் பார்க்கணும்னா ஒருத்தர் நஷ்டம் பார்த்து ஆகணும். ஒருத்தர் கிட்ட இருக்கிற காசை இன்னொருத்தர் கிட்ட வருது. அதனால இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேம்பிளிங் தான். இதை வந்து மாத்தி சொல்றதுக்கு வழியே இல்லை. உன் காசு எனக்கு வரணும்னா நீ தோத்து போகணும். அப்ப நான் வந்து அதை விட புத்திசாலியா இருக்கணும். இங்க என்ன ப்ராப்ளம்னா, இங்க புத்திசாலின்றது யாராலையும் ஆகவே முடியாது, இருக்கவும் முடியாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே அந்த கார் ஓட்டுற ஒரு ஆள் சொன்ன உதாரணத்துக்கு, அந்த கார் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு குடிக்காரன்னு சொல்லியிருந்தேன். அவன் மனநிலை எப்படி இருக்கணும்னு நமக்கு நிச்சயமா தெரியாது. அவன் எப்படி வேணா அந்த காரை ஓட்டிட்டு போகலாம். இப்ப அவன் முன்னாடியும் போகலாம், பின்னாடியும் போகலாம். அது வந்து கரெக்டாக சொல்ல முடியாதுல்ல. அதே மாதிரி இங்க புத்திசாலி இவன் தான்ட்டு சொல்ல முடியாது, இவன் முட்டாள்னு இவன் தான்ட்டு அதையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவன் கார் எப்படி ஓட்டுவான்னு தெரியாது, அந்த ஐம்பது கம்பெனியோட ரியாக்ஷன் எப்படி இருக்கணும்னு யாருக்குமே தெரியாது. அதனால நிஃப்டி மேலே போகணும் ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரும் சொல்ல முடியாது, நிஃப்டி கீழே வரணும் ஹண்ட்ரட் பர்சன்ட்னு சொல்ல முடியாது. இந்த செபி ரிஜிஸ்டர்லாம் பேருக்கு சொல்லிக்கலாம், அவ்வளோதான். நான் தரேன், என்னோட கால்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த அவங்களே கூட சில சில செபி ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லிடுவாங்க, என்னோட இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, என்னோட அக்யூரசி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான். ஆனால் ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட்னா. இங்கே அனுபவமும் ஜெயிக்காது, நாலேஜும் ஜெயிக்காது. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று தான் ஜெயிக்கும், கண்டிப்பாக ஏதாவது ஒன்று தான் ஜெயிக்கும், ரெண்டுமே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே எத்தனையோ பேர் தோத்துட்டு தான் போயிருக்காங்க. செபி ரிஜிஸ்டர் சொன்ன எத்தனையோ காசு தோத்து தான் போயிருக்கு. அதுமாதிரி அனுபவம் இருக்கவங்க எத்தனையோ பேர் தோத்து தான் போயிருக்காங்க. இப்போ அர்ஜுன் தாஸ் என்றவர் ஒரு செபி ரிஜிஸ்டர், அவர் சொன்ன எல்லா காசுமே ஜெயிக்குதா கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நான் அவர் கூட இருந்தவர் தான், அவரோட காசு நிறைய வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக ஜெயிக்குமா? இல்லை, ஜெயிக்காது. எத்தனையோ வாட்டி தோத்து தான் போயிருக்கு, எத்தனையோ வாட்டி தோக்க தான் செய்யும். அதேமாரி அதேமாரி யார் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா பி ஆர் சுந்தர் அவர் வந்து செபி ரிஜிஸ்டர் இல்லை, ஆனால் அவர் வந்து நிறைய நாலேஜ் இருக்கு, நிறைய நாலேஜ் இருக்கு. ஆனால் அவர் சொன்ன காசு ஜெயிக்கணும்னா கேட்டால் முடியாது, கண்டிப்பாக அதுவும் ஜெயிக்காது. ஏன்னா எங்கள் அனுபவமும் ஜெயிக்காது, நாலேஜ் இருக்குன்னு சொல்றது அதுவும் நடக்குன்னு கேட்டால் நடக்காது. அவங்கவுங்க சொல்ற வாய்ப்புகள் சில சமயம் தப்பாகவும் போகலாம், சில சமயம் ரைட்டாகவும் ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக ரைட் ஆகும்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக தப்பாகவும் சொல்றதுக்கு அதே வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை வாங்குறேன்னா அது ஆல்ரெடி ஒருத்தர் விற்கணும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதை விற்கணும்னா இன்னொருத்தர் வந்து வாங்க முடியும் அப்பதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையே இல்லை, கண்டிப்பாக உண்மையாக இருக்க வாய்ப்பும் இல்லை. அதை மேற்கொண்டு அடுத்தடுத்த வீடியோலாம் வரும்போது சொல்லிட்டு வரேன். அது எப்படின்னா, இப்போ ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி நூறை ஒருத்தர் வாங்க போறாரு, அந்த கால், ஓகேங்களா, கால் புட்டு ரெண்டு இருக்கு இதுல. இருபத்தி ஆறாயிரத்தி நூறு அதை ஒருத்தர் வாங்க போறாருன்னா, அந்த கால் வாங்க போறாருன்னா நிஃப்டி வந்து ஏறப்போகுதுன்னு சொல்லிட்டு போய் காலை வாங்க போறாரு. அதுவே இருபத்தி ஆறாயிரத்தி நூறை ஒருத்தர் விற்க போறாருன்னா நிஃப்டி வந்து அது மேலே போகாது, இருபத்தி ஆறாயிரத்தி தாண்டி மேலே போகாதுன்னுட்டு அதை விற்க போறாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? அவருக்கு அந்த நம்பிக்கை இல்லை, அதை தாண்டி மேலே போகாதுன்னு அவருக்கு நம்புறாரு, அதனால அதை விற்க போறாரு. அதுவே அவர் வாங்க போறாருன்னா அவருக்கு நம்பிக்கை நிறைய இருக்கு, நிஃப்டி இன்னும் மேலே ஏறும், இன்னும் நூறு பாயிண்ட் மேலே ஏறும்ன்றதுனால அவர் இருபத்தி ஆறாயிரத்தி நூறு போய் வாங்குறாரு வச்சுக்கோங்க. அதனால அவருக்கு வந்து லாபம் வரும். சப்போஸ் இறங்கிச்சுன்னா அவர் நஷ்டத்தை அடைவார். அப்புறம் இருபத்தி ஆறாயிரத்தி நூறை வாங்க போறாருன்னா யாராலையும் போய் தனியாக ஒருத்தர் வாங்கவே முடியாது. ஒரு பொருளை போயிட்டு அதுக்கு ஒரு பொருளை அவர் விற்கணும்ல, இப்போ ஒரு பொருளை போயிட்டு அவர் வாங்கணும்னா அவர் வேற யாராவது ஒருத்தர் வந்து அதை விற்கணும். விற்கிறவருக்கு தான் இப்போ வந்து அவர் கையில கிடைக்கும். இப்போ விவசாயம் பண்றவங்களுக்கு ஒரு பொருள் விற்க போறாருன்னா அவர் விவசாயம் பண்ணி கொண்டு வர்றாருல, அவர் விவசாயம் பண்ணாரு, அவர் தான் நிறைய அதுக்காக கஷ்டப்பட்டு இருப்பாரு. ஓகேங்களா? இவ்வளோ அதை அந்த விவசாயம் பண்றதுக்கு அந்த அது ஒரு நெல்லோ இல்லை பழமோ ஏதோ ஒரு வகை அது வளர்றதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாரு, அதுக்கான இன்வெஸ்ட் அவர் பண்ணியிருப்பார் இல்லையா, நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அதே மாதிரியே ஒருத்தர் வந்து அதை செல் பண்ண போறாருன்னா நிஃப்டி இண்டெக்ஸ்ல இருபத்தி ஆறாயிரத்தை அவர் செல் பண்ண போறாரு. இந்த நிஃப்டி இண்டெக்ஸ்ல இருபத்தி ஆறாயிரத்தை அவர் வந்து செல் பண்ண போறாரு. ஓகேங்களா? அப்படி செல் பண்ண போனாருன்னா அவருக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கணும், அவரும் அப்ப அதுக்கு நிறைய கஷ்டப்படணும்னு சொல்லிடுறாங்க ரூல்ஸ். அதுக்காக என்ன பண்றாங்கன்னா அவர்கிட்ட காசு அதிகமா வாங்குறாங்க. இப்போ ஒரு பொருள் பத்து ரூபாய்னா வாங்க போறவங்க பத்து ரூபாய் வாங்கினா போதும். ஓகேங்களா? ஒரு பொருள் பத்து ரூபாய்னா அந்த பொருளுக்கு அவன் பத்து ரூபாய் மட்டும் கொடுத்தாலே போதும். ஆனா இங்க வந்து அவன் ஒரு பொருளை ஃபர்ஸ்ட் விற்க போறான்னா அவன்கிட்ட வந்து அந்த நம்ம செபியோ அந்த என்எஸ்சியோ சரி அவங்க கிட்ட வந்து அதிகமான பணத்தை வாங்கிக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு பத்து பதினஞ்சு மடங்கு எக்ஸ்ட்ரா அவங்க கிட்ட வந்து வாங்கிக்கிறாங்க வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பொருள் விற்கிற வரைக்கும் அவனோட அவனோட கையில் தான் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அவனா மறுபடியும் அதை வாங்குறத அவன் ஏற்கனவே விற்றால அதை வாங்குற வரைக்கும் அது அவனோட பொறுப்பு தான். அதனால அவங்ககிட்ட எக்ஸ்ட்ரா நீ எவ்வளோ வாங்கணும் அவ்வளோ அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கிறாங்க.
ஆனால் விற்றவங்க வந்து அந்த அளவுக்கு விற்று காசு சென்ட் பண்ணி விற்றுட்டு வாங்குறவங்க அதுமாரி வாங்கிட்டு போயிடுறாங்க. பத்து ரூபாய் மட்டும் வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த பொருள் பத்து ரூபாய்னா அதை மட்டும் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் விற்றவங்க பார்த்தீங்கன்னா அதை விட மூணு மடங்கு நாலு மடங்கு எக்ஸ்ட்ரா காசு வச்சு தான் விற்கணும். அதெல்லாம் ரூல்ஸ். ஓகேங்களா? இதை பற்றி இன்னும் நிறைய நம்ம வீடியோ பேசுவோம். Thank you.